எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவனுக்கு எல்லாத்தையும் கொண்டு நம்ம லைவை ஸ்டார்ட் பண்ணுவோம். காலைல டீ குடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து நைட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு வண்டி ஓட்டிட்டு இப்போ தான் வந்தோம். எங்கே போனோம் தம்பி? இப்போ தான் வந்தோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்துட்டு இன்னும் ரெஸ்ட்டு கூட காட்டல. சரி, சின்னதாக ஒரு லைவ் போட்டு நம்ம உறவு சொந்தங்களோட கதைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு குளிச்சுட்டு டீ குடிச்சிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி. ம். போகிறது. ம். சரி. அதனால் சரி, நம்ம குளிக்க போகிறோம். சரி, குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு சின்னதாக ஒரு லைவை போட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி மறுபடியும் நைட்டு வண்டிக்கு போகணும். ம். அது இல்லாமல் இன்றைக்கி பையன் படித்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆனுவல் டே. அவருக்கு வந்து இன்றைக்கி பரிசு இருக்குது. பரிசு, கிஃப்ட்டு பரிசு. ஆனுவல் டேயில் வந்து பரிசு இருக்குது. அதனால் வந்து அவர் இப்போ ஸ்கூலுக்கு போகணும் இன்றைக்கி 4:30க்கு. ஜீவா வரல, அப்போ தான் போனால் தான் அதை வீடியோ எடுத்துகிட்டு வர முடியும். இப்போ அதை ஃபோன் பண்ணிருக்கேன். இப்போ வச்சுருந்தேன், ஒரு மாதிரி தான் வச்சுருந்தேன்.
ஏன் என் மேலே வச்சுக்கிறேன்.
ம். அதனால் போனால் இப்போ பாப்பாவையும் கூப்பிட்டு போங்க. ம். ஆ, நான் வரல. நான் தான் யோசிச்சு பார்த்தேன். உங்களை விட்டால் இப்போ உங்களை ஆட்டோவுக்கு விட்டால், உங்களை ஆட்டோவில் விட்டால் 60 ரூபா, 120 ரூபா. அதுக்கு நான் தான் கூப்பிட்டு போனால் அந்த 120 ரூபா மிச்சம். ஆ, அப்படின்னு சொல்லி கொண்டு ஷார்ட் லைவில் போட்டோன்னு நிறைய பேர் வர்றீங்க. வீடியோ லைவாக போட்டோன்னு யாரும் வர மாட்டேன்றீங்க. வீடியோ லைவை பாருங்கள். ம். அதனால் நம்ம வீடியோ லைவ் போட்டால் தான் நல்லது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சொன்னால் ஷார்ட் லைவ் நிறைய பேர் போடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்சிங் ஹவர்ஸ் எதுவுமே வர மாட்டேங்குது. அப்போ அதனால் நீங்கள் வந்து வீடியோ லைவை பாருங்கள். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10 மணிக்கா 11 மணிக்கா லைவ் வரலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு ஒரு 12:30க்கு ஒரு லைவு.
டைம்னா அந்த டைமுக்கு போடணும். என்ன தம்பி? ஆ ஆ ஆ காலைல ஒரு 11 மணி, 10 மணி, காலைல 10 மணி, இல்லைன்னா நைட்டு 12:30க்கு ஒரு லைவு, 2 லைவு போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிறேன்.